கன்னியாகுமரி மாவட்டத்தோட மேல்புறம் ஒன்றியத்தோட ஒரு தவெக நிர்வாகி நகை திருடி விட்டார்கள்னு தந்தியோட சோசியல் மீடியா பேஜ்ல ஒரு போஸ்ட் வருது. இந்த போஸ்ட்டை பார்த்த உடனே நம்மளுடைய தவெக நிர்வாகிகள் அந்த போஸ்ட் வந்து ஒரு ஃபேக் நியூஸ், அந்த பர்டிகுலர் மெம்பர் வந்து எங்களோட கட்சியோட ஆளே கிடையாது, இன்ஃபேக்ட் அவங்க திமுகவோட ஒரு மெம்பர் அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. அந்த மாவட்ட செயலாளர் ஒரு மறுப்பு அறிக்கையும் விடுறாரு. இதெல்லாம் வந்து சோசியல் மீடியால நல்லாவே சர்க்குலேட் ஆகுது. இதெல்லாம் ஆனதுக்கு அப்புறமாவும் அடுத்த நாள் நம்ம பேப்பரை திறந்து பார்க்குறப்ப அதே நியூஸ் அப்படியே அழகா அச்சிடப்பட்டு வந்தது. இது வெறும் தினத்தந்தியில மட்டும் வரல, தின மலர்லையும் வந்துச்சு. இந்த மாதிரி தான் நம்மளோட எழுத்து ஊடகம் இன்னைக்கு செயல்பட்டு இருக்கு. இந்த எழுத்து ஊடகத்தை நம்ம வந்து ஃபோர்த் பில்லர் ஆஃப் டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லுவோம். இவ்வளவு நாள் இந்த மாதிரி உள்ள ஃபேக் நியூஸ் வந்து நார்த் இந்தியன் மீடியால தான் நிறைய நடக்கும். இன்ஃபேக்ட் அந்த மீடியாவை வந்து கோடி மீடியான்னு சொல்லுவாங்க. கோடினா லேப் மீடியான்னு அர்த்தம். அதாவது மோடியோட லேப் மீடியா, அதாவது அவரோட மடியில் இருந்து ஒர்க் செய்யும் மீடியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருந்ததில்ல. தமிழக ஊடகங்கள் டெஃபினட்டா ரொம்ப நேர்மையாகவும் நியாயமாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் வந்து இன்னைக்கு பார்க்குறப்ப அது தாவேக்காவோட என்ட்ரிக்கு அப்புறம் பயங்கர பயஸ்டா இருக்கு. இந்த மாற்றம் ஏன் அப்படின்னு பாக்குறப்ப ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் திமுகவை சேர்ந்த ஒரு ஊராட்சி தலைவி வந்து நிறைய நகை திருட்டுல இன்வால்வ் ஆயிருந்தாங்க அப்படின்னு வந்துச்சு. இதை அப்படியே அழிக்கணும் அப்படின்னு சொல்லி தவெக மேல பழிய திருப்பணும், இன்னொரு இதே மாதிரி ஒரு நியூஸை உண்டாக்கணும்னு சொல்லி அழகா வந்து அவங்க ஒரு நிர்வாகி, ஒரு இணை செயலாளர் அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு ஃபேக் நியூஸை எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. இது வரைக்கும் அந்த தந்தி சோசியல் மீடியாவோ இல்லை தினத்தந்தி பேப்பரோ அதுக்கு வந்து மறுப்பு தெரிவிச்சு ஒரு நியூஸ் கூட விடல. பல பல ஃபேக் நியூஸை வந்து இந்த மாதிரி ரெகுலேட்டட் ஊடகங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. தளபதி அண்ணாமலையை சந்தித்தார், பிஜேபியோட சேர்ந்துட்டாருன்னு சொல்றதும், தடுக்கி விழுந்தாலும் பின்னாடியிலேருந்து யாரோ அடிச்சாங்கன்னு கிரியேட் பண்றதும், தமிழ்தாய் வாழ்த்து பாட வந்த சிறுவர்களையும் பூத் கமிட்டியில 18 வயசுக்கு கம்மியா வந்தாங்கன்னு ஒரு பிக்சரைஸ் பண்றதும், இலவசங்களே இல்லாத ஒரு தேர்தல் அறிக்கையை தளபதி கிரியேட் பண்ணியிருக்காருன்னும், இப்படி பல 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 ஃபேக் நியூஸ்களை வந்து இந்த ரெகுலேட்டட் மீடியா பண்ணுது. அன்ரெகுலேட்டட் மீடியா, யூடியூப் சேனல், முக்தார் போன்ற ஆட்கள் வந்து நிறைய நெகட்டிவாக கிரியேட் பண்ணுறாங்க, நிறைய ஃபேக் நியூஸ் கிரியேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தா நம்ம ஜனநாயகத்தோட நான்காவது தூணும் இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் கிரியேட் பண்ணுறதை பார்க்குறப்ப ரொம்ப வலியாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் போயிட்டு இருந்தீங்கன்னா நார்த் இந்தியாவில் எப்படி கோடி மீடியா இருக்கோ அதே மாதிரி உங்களை டேடி மீடியான்னு சொல்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காதுங்க. ஆனால் நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க, தந்தி டிவியாக இருக்கட்டும், புதிய தலைமுறையாக இருக்கட்டும், பாலிமராக இருக்கட்டும், நியூஸ் 7ஆக இருக்கட்டும், ஏன் சன் நியூஸாக கூட இருக்கட்டும், எங்கள் வர்ச்சுவல் வாரியர்ஸ் நீங்கள் என்ன ஃபேக் நியூஸ் கிரியேட் பண்ணாலும் அதை நாங்கள் காலி பண்ணுவோம். இந்த ரெகுலேட்டட் மீடியா இனிமே இந்த மாதிரி உள்ள நியூஸ்கள், ஃபேக் நியூஸை கிரியேட் பண்ண மாட்டீங்க. உங்களோட ஊடக தர்மத்தை ஃபாலோ பண்ணுவீங்கன்றதை நான் நம்புகிறேன். தாவேக்காக்கு எதிராக தான் ஃபேக் நியூஸ் கிரியேட் பண்ணுவீங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரே ஒரு பதில் தான், 2026ஓட சட்டமன்ற தேர்தல்.